ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கறி பண்ணுறேன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். கூட ஒரு 3 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ 2 சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடிக்குது. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கோல்டன் கலர் வரட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி தொக்கு மாதிரி கறி பண்ணும்போது வெங்காயம் பூண்டு எல்லாமே தட்டி தான் போடுவாங்க. நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் தட்டி தான் வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு காரப்பொடி நான் வீட்டு மிளகாத்தூள் தான் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அதுவே போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 கத்திரிக்காய் வச்சுருக்கேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன், அதே இதை போட்டுக்கலாம்.
நான் ரெண்டு காயுமே வந்து நீல வாக்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி ஒரு 5 நிமிஷம் அப்படியே லைட்டாக வதக்கி விடுவோம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயிலே லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடலாம். இந்த ஸ்டேஜில் காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது அப்படியே நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். வாங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. சுண்டிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். பாருங்கள், நான் கத்திரிக்காய் கூட மெலிசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் நம்ம வந்து எண்ணெயிலேயே வந்து லைட்டாக வதக்கி போட்டதுனால அது வந்து குழையவே இல்லை, அப்படியே முழுசாகவே இருக்குது. பாருங்கள், நான் வந்து நீட்டமாக மெல்லிசாக அரிஞ்சு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கும் அதே மாதிரி தான் போட்டிருக்கேன், நீட் நீட்டாக தான் போட்டிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா சுட சுட சாதம், அது கூட இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு போட்டு கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சேனலில் பார்ப்போம். Thank you. Sorry, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.